ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை வளர்பிறை அஷ்டமி. இந்த வளர்பிறை அஷ்டமி அன்று நாம பைரவருக்கு என்ன தீபம் ஏத்தணும், எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பத்தி தெளிவாக இந்த பதிவுல நாம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாளைய தினம் வரக்கூடியது திங்கட்கிழமையோடு நம்மளுக்கு அஷ்டமி திதி வருகிறது. இந்த அஷ்டமி திதி அப்படிங்கிறது ரொம்பவே சக்தி வாய்ந்தது. அதுவும் திங்கட்கிழமையோடு நம்மளுக்கு வருவது கூடுதல் சிறப்பானது. பொதுவாக திங்கட்கிழமை சிவபெருமானை வழிபாடு செய்வது மிக மிக உத்தமம். சிவபெருமானினுடைய இன்னொரு அவதாரம் தான் பைரவர். ஆக நாம திங்கட்கிழமை வரக்கூடிய அஷ்டமி அன்று பைரவரை வழிபாடு செய்வது நம்மளுக்கு கை மேல பலன் அளிக்கக்கூடியது. சரிங்க, இப்ப இந்த அஷ்டமி திதி எப்போ நம்மளுக்கு ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை காலை அதிகாலையிலேயே நம்மளுக்கு ஆரம்பிச்சிடுது. ஐந்து பத்துல இருந்து மறுநாள் செவ்வாய்க்கிழமை காலை ஆறு பதினோரு மணி வரைக்கும், பதினோரு நிமிடங்கள் வரைக்கும் நம்மளுக்கு இந்த அஷ்டமி திதி அப்படிங்கிறது இருக்குது. ஆக நாளைய தினம் முழுமையாக நம்மளுக்கு அஷ்டமி அப்படிங்கிறது இருக்குது. அதுவும் வளர்பிறை அஷ்டமி. அப்போ இந்த வளர்பிறை அஷ்டமி அன்று நம்மளுக்கு என்னவெல்லாம் பெருகணும், என்னெல்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிறத நீங்க பைரவர்கிட்ட வேண்டிக்கணும். இப்ப தேய்பிறை அஷ்டமி அன்று நாம கடன் தீரணும், நோய் தீரணும், பிரச்சனை தீரணும் அப்படின்னு நாம வேண்டிக் கொள்ள வேண்டும். இதுல நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்க. வளர்பிறை அன்னைக்கும் நாம போய் அஷ்டமி அன்னைக்கும் எனக்கு கடன் தீரணும், என்னோட பிரச்சனை தீரணும் அப்படின்னு நீங்க கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா அதுல எந்த பிரயோஜனமுமே கிடையாது. அதனால திதியை அறிந்து நீங்க வழிபாடு செய்யணும். அதனாலதான் திதி தெரிந்தவர்களை யாராலும் வெல்ல முடியாது அப்படின்றது பழமொழி நம்மளுடைய முன்னோர்களும் நிறைய சொல்லி வச்சிருக்கிறாங்க. ஆக இந்த திதிகள்ல நாம எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பாத்திரலாம்.
எப்படி
இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த தீபத்தை உங்க வீட்லயும் நீங்க ஏற்றி வழிபாடு செய்யலாம். இல்ல உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பைரவர் சன்னதி இருக்குது அப்படின்னா அங்கேயும் போய் நீங்க வழிபாடு செய்யலாம். சொர்ணாகர்ஷ்ண பைரவரினுடைய சந்நிதி இருக்குது அப்படின்னாலும் அங்கேயும் இந்த தீபத்தை ஏத்தி தாராளமாக நீங்க வழிபாடு செய்யலாம். சரி, இப்ப முதல்ல நம்ம வீட்டுல எப்படி வழிபாடு செய்யணும்? இப்போ நிறைய பேர் பைரவரினுடைய படம் வச்சிருக்க மாட்டீங்க. ஆனா நிறைய பேர் இன்றைய காலகட்டத்துல சொர்ணாகர்ஷ்ண பைரவரை வீட்டுல வச்சு நாம வழிபாடு செய்யறோம் இல்லைங்களா? அப்படி சொர்ணாகர்ஷனுடைய பைரவருடைய படம் இருக்குது அப்படின்னா அதை நல்லா சுத்தம் பண்ணிட்டு நீங்க வந்து வில்வ இலையில மாலை கட்டி நீங்க சாத்துவது ரொம்ப சிறப்பு. இல்ல வாசனை நிறைந்த மலர்கள் கிடைக்குதா, அதை கொண்டு நல்லா அலங்காரம் பண்ணிட்டு நெய்வேத்தியமாக ஒரு டம்ளர் பால் கூட நீங்க வச்சு வழிபாடு செய்யலாம். நான் சொல்வது ரொம்ப எளிமையா. இல்ல சக்கரை பொங்கல் வைத்து வழிபாடு செய்யலாம். கருப்பு எள்ளு உளுந்த வடை செய்து அதை வைத்து நீங்க வழிபாடு செய்யலாம். எதுவுமே வேணாம். ரெண்டு செவ்வாழைப்பழம், வெத்தலை பாக்கு இதை வச்சு கூட நீங்க இந்த வழிபாட்டை தாராளமாக செய்யலாம்.
இப்போ தீபம் என்ன தீபம் ஏத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு அகல் தீபம் ஏத்தணும். இந்த தீபத்தை எப்படி ஏத்தணும்னா ஒரு பூஜைக்கு உண்டான தட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அதுல எட்டு அகல் விளக்கு வச்சுக்கோங்க. நெய் ஊத்தி பஞ்சு திரி போட்டு இந்த தீபத்தை நாம ஏற்ற வேண்டும். அஷ்டமி அப்படிங்கிறது எட்டு. அப்ப அந்த எட்டு அப்படிங்கிற எண்ணை குறிக்கக்கூடிய அகல் விளக்கை நாம எட்டு அப்படிங்கிற எண்ணிக்கையில நாம ஏற்ற வேண்டும். இப்படி ஏத்திட்டு சொர்ண ஆகர்ஷனுடைய படத்திற்கு வந்து நாம எட்டு முறை வந்து அதை வந்து நம்ம தீபாராதனை காட்டணும். காட்டிட்டு அந்த தீபத்தை கீழே வச்சுட்டு பைரவரினுடைய காயத்ரி மந்திரம் தெரியுதா சொல்லலாம். உங்களுக்கு என்ன மந்திரங்கள் தெரியுதோ பைரவரினுடைய மந்திரம் அதை பாராயணம் பண்ணிட்டு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். இது வீட்டில் நீங்க வழிபாடு செய்யக்கூடியது. நீங்க கோவில்ல போய் செய்யறீங்க அப்படின்னாலும் சேம் இதே ப்ராசஸ் தாங்க. எட்டு அகல் விளக்கு வச்சு நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏத்துங்கள். ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த தீபத்தை ஏத்திட்டு பைரவர்கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எப்படி பண்ணணும்? எங்க வீட்டுல பண வரவு அதிகரிக்கணும், தன லாபம் கிடைக்க வேண்டும், செல்வம் பெருக வேண்டும் அப்படின்னு நம்மளுக்கு எதெல்லாம் பெருகணுமோ அதை மட்டும் நாம நல்ல விஷயங்களை மட்டும்தான் இந்த வளர்பிறை அஷ்டமி அன்று நாம பைரவரை வழிபாடு செய்ய வேண்டும். இப்போ போய் எனக்கு கடன் தீரணும், நோய் தீரணும், பிரச்சனை தீரணும் அப்படின்னு நீங்க வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா கூட அதுல எந்த பிரயோஜனமும் உங்களுக்கு கிடையாது. அதனாலதான் திதி தெரிஞ்சு அதை வந்து நீங்க அந்த சூட்சமத்துல நீங்க இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும். இந்த வளர்பிறை அஷ்டமி நம்மளுக்கு திங்கட்கிழமையோடு வருவது மிக மிக சிறப்பானது. அதனால இந்த நாளை யாருமே தவற விடாதீங்க. நீங்க வீட்டுல வழிபாடு செய்யணும் அப்படின்னாலும் தாராளமா செய்யலாம். கோவில்ல போய் நீங்க வழிபாடு செய்யறீங்க அப்படின்னாலும் தாராளமாக நீங்க கோவில்ல போயும் இந்த தீபத்தை ஏத்தி வழிபாடு செய்யலாம். நீங்க பூசணிக்காய் தீபம், மிளகு தீபம் இதெல்லாம் தேய்பிறை அஷ்டமி அன்று நாம ஏற்றக்கூடிய தீபம். வளர்பிறை அஷ்டமி அன்று நாம ஏற்றக்கூடிய தீபம். இந்த தீபத்தை நாம ஏற்ற வேண்டும். இதுல கன்ஃபியூஸ் ஆகாம நீங்க தெளிவா இருக்கணும், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வேலைக்கு போறோம், எங்களுக்காக வந்து மாலை நேரங்கள்ல எல்லாம் தீபம் ஏற்ற முடியாது அப்படிங்கிறவங்க உங்களுக்கு இன்றைய நாள்ல வந்து பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை நம்மளுக்கு அதிகாலை ஐந்து பத்துல இருந்தே நம்மளுக்கு இந்த அஷ்டமி திதி அப்படிங்கிறது ஆரம்பிச்சிருது. அப்ப நீங்க அஞ்சே காலுக்கு மேல எப்ப வேணாலும் இந்த தீபத்தை ஏத்தி பைரவரை நீங்க வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி நாளைய தினம் ஏதாவது ஒரு பாக்கெட் பிஸ்கெட் வாங்கி நாய்களுக்கு உணவாக அதை கொடுங்கள். ஏன்னா பைரவரினுடைய வாகனம் நாய். ஆக இந்த நாய்களுக்கு உணவளிப்பது அப்படிங்கிறது நம்மளுக்கு கூடுதல் பலனை தரக்கூடியது. அதனால இதையும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க.
யார் ஒருவர் பைரவரை அஷ்டமி திதிகளில் வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் சகலவிதமான செல்வங்களும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அது வளர்பிறை அஷ்டமியில நாம வேண்டி வழிபாடு செஞ்சாலும் சரி, இல்ல தேய்பிறை அஷ்டமியில நாம பைரவரை வழிபாடு செய்தாலும் சரி, அதற்குண்டான பலன் நம்மளுக்கு நிச்சயம் கிடைக்கும். பொதுவாக ஆடி மாதத்தில் வரக்கூடிய நட்சத்திரம், திதி, கிழமை எல்லாமே ரொம்ப விசேஷம். அப்படி ஆடி மாதத்தில் வரக்கூடிய, அதுவும் திங்கட்கிழமையோடு நம்மளுக்கு வரக்கூடிய இந்த வளர்பிறை அஷ்டமி மிக மிக சக்தி வாய்ந்தது. இந்த நாள்ல இந்த தீபத்தை ஏத்தி பைரவரை வழிபாடு செய்யும் போது நாம என்ன கேட்கிறோமோ அது கேட்ட உடனே கிடைக்கும். பண வரவுல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அதனால நம்பிக்கையோட இந்த தீபத்தை ஏத்துங்க. நிறைய பேர் வீட்டுல பரிகார தீபங்கள்லாம் ஏத்த மாட்டாங்க. நிறைய பேர் இப்பவும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க என்கிட்ட, நாங்க வெற்றிலை தீபம்லாம் ஏத்த மாட்டோமா அப்படின்னு. நீங்க இந்த தீபத்தை தாராளமாக ஏத்தலாம். இது சாதாரணமாக நம்முடைய முன்னோர்கள் ஆதி காலத்தில் இருந்து ஏற்றி வந்த தீபங்கள் மட்டுமே. இது பரிகார தீபங்கள் கிடையாது. அஷ்டமி அப்படின்னாலே எட்டு, அப்படி எட்டு அப்படிங்கிற எண்ணிக்கையில வரக்கூடியதுனால நம்ம எட்டு அகல் விளக்கு வைத்து இந்த தீபத்தை ஏற்றுகிறோம். அதனால இதுல வந்து உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. நீங்க நாங்க பரிகார தீபங்கள்லாம் வீட்டுல ஏத்த மாட்டோம் அப்படின்னு சொல்றவங்க கூட இந்த தீபத்தை ஏத்தி நீங்க பைரவரை வழிபாடு செய்யலாம். மிக மிக அற்புதமானது. நீங்க என்ன கேக்குறீங்களோ அது கை மேல பலன் கிடைக்கும். பண வரவிற்காகவும் தொழில் வந்து விருத்தி அடையணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த வழிபாடு செய்யறீங்க அப்படின்னா எப்படி வளர்பிறை வளர்ந்து கொண்டே போகிறதோ உங்களுடைய குடும்பமும் பொருளாதார நிலையில வளர்ந்து கொண்டே போகும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால நாளைய நாளை தவறாமல் நீங்க பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த தீபத்தை ஏத்தி பைரவரை வழிபாடு செய்து பைரவரினுடைய அருளை பரிபூரணமாக பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.